Velmurugan, கேள்வி நேரத்துல இது மாதிரி க- குற்றச்சாட்டை பதிவு பண்ணக்கூடாது.
மாண்புமிகு
கேள்வி நேரத்தில் அரசு மீது குற்றச்சாட்டு வைக்கக்கூடாது என்று சட்டப்பேரவையில் திமுக கூட்டணி எம்எல்ஏ velmurugan-ஐ சபாநாயகர் அப்பாவு எச்சரித்துள்ளார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய பண்ருட்டி தொகுதியில் இருக்கின்ற நெல்லிக்குப்பம் நகர ஆரம்ப சுகாதார நிலையத்தை மாண்புமிகு அமைச்சர் அவர்களை அழைத்து சென்று காட்டி அங்கு ஒரு மேம்படுத்தப்பட்ட மருத்துவமனை வேண்டும், ஒரு கட்டிடம் வேண்டும் என்று கேட்டேன். கட்டிடத்தை தந்து தற்போது திறக்கின்ற தருவாயில் இருக்கிறது. மேம்படுத்தப்பட்ட அரசு மருத்துவமனை ஆக்குவதற்கு ஒன்றிய அரசின் அனுமதியை கோரியிருந்தீர்கள் என்று தெரிவித்தீர்கள். அதுவரையில் அங்கு பேரி என்கிற பழமை வாய்ந்த சர்க்கரை ஆலை இருக்கிறதால் தொழிலாளர்கள் விபத்து ஏற்படுவது, விவசாயிகளும் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு செல்கின்ற போது இருபத்தி நாலு மணி நேரம் மருத்துவர்கள் செவிலியர்கள் பணியில் இருப்பதில்லை. ஆக பணியில் இருப்பதற்கான ஒரு அரசு ஆணையை பிறப்பிக்கிற அதிகாரம் தங்களுக்கு இருக்கிறது.
இல்ல, நீங்க மாண்புமிகு உறுப்பினர் வே- வேல்முருகன், பொத்தாம் பொதுவா டாக்டர் செவிலியர் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது வேண்டாம், அதை நீக்கிருந்தேன்.
அதை அதை பிறப்பித்து மருத்துவர்கள்.
நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். இல்ல, மாண்புமிகு அமைச்சர், மாண்புமிகு அமைச்சர், கேள்வி நேரத்துல இது மாதிரி க- குற்றச்சாட்டை பதிவு பண்ணக்கூடாது.
மாண்புமிகு இல்ல.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect news subscribe பண்ணுங்க.